Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் காஞ்சி காமாட்சியம்மன் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா நம்ம தவறாமல் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணுறேன். காஞ்சிபுரத்தில் உள்ள எல்லா சிவன் கோயில்லையும் மையமாக கொண்ட ஒரே சக்தி ஆலயம் இதுதான். காஞ்சிபுரம் பல முறை போயிருந்தாலும் இங்கு நடக்கும் பூஜையை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. வாய்ப்பு கிடைச்சா அந்த பூஜையில தவற விடாம ஒரு முறையாவது இந்த பூஜையில கலந்துக்கோங்க. அது என்ன பூஜை என்ன இதுன்னு நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த முழுசா இந்த பதிவை பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. தமிழகத்துல இருக்கிற மிக முக்கியமான கோவில்ல ஒண்ணு காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில். இதுல வந்து ஐம்பத்தி ஒன்று சக்தி பீடங்களில் அம்பிகையின் நாபிக்கமலம் விழுந்த இடமாக காஞ்சிபுரம் சொல்லப்படுது. இது மகா சக்தி பீடங்கள்ல ஒன்றாகவும் இருக்கு. இந்த தமிழகத்துல உள்ள மிக முக்கியமான சக்தி தலங்கள்ல ஒன்று இந்த காமாட்சி அம்மன் கோயில். பார்வதி தேவி தவம் இருந்து ஈசனை அடைந்த ஸ்தலம்தான் இந்த ஸ்தலம். ஆதிசங்கரால ஸ்ரீ சக்கரம் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்தலம் என எத்தனையோ அளவில்லாத பெருமைகளையும் சிறப்புகளையும் அற்புதங்களையும் கொண்ட ஸ்தலம் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் தான். இங்க பௌர்ணமி அன்னைக்கு நடக்கும் சிறப்பு பூஜை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. அந்த பூஜை பற்றியும் அந்த சிறப்பு பற்றியும் நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மன் தமிழ்நாட்டில் வேறு எந்த ஸ்தலத்திலும் இல்லாத விசேஷமாக லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி ஆகியோரின் ஒரே உருவமாக இருக்கிறாங்க. பார்வதியின் இரு கண்களாக லக்ஷ்மியும் சரஸ்வதியும் இருக்கிறாங்க. பௌர்ணமி, நவராத்திரி போன்ற முக்கிய தினங்கள்ல இந்த ஸ்தலத்துக்கு வந்து அம்மனை தரிசனம் செய்யறது மிகவும் விசேஷமானது. சாந்த சொரூபமாக காட்சியளிக்கும் காமாட்சி அன்னை இந்த ஸ்தலத்துல மூன்று ஸ்வரூபமாக, அதாவது காரணம், விலாகாசம், பிம்பம், காமாட்சி, அதாவது சூட்சமம், ஸ்ரீ சக்கரமாக வீற்றிருக்காங்க. இது அதான் இதுல என்னன்னா அவள் வீற்றிருக்கும் இடம் வந்து காயத்ரி மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மண்டபத்துல பல ரிஷிகள் தவம் இருந்து காமாட்சியின் அருள் வந்து பெற்றிருப்பாங்க. இந்த மண்டப பகுதியில இருந்து பார்த்தோம் அப்படின்னா அன்னை முன்பு ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். காமாட்சிக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும் போது இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு தான் குங்கும அர்ச்சனை நடத்துவாங்க. இந்த சக்கரத்தை சிலாரூபமாகவும் அங்கு ஸ்ரீ ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செஞ்சிருப்பாரு.
இதனால இந்த ஸ்தலத்துல ஸ்ரீ வித்யா உபாசன வழிபாடும் நடத்தப்படுது. இது ஸ்ரீ சக்கரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு வழிபாடு. அதிசக்தி வாய்ந்த இந்த ஸ்ரீ சக்கரத்தை சுத்தி அறுபத்தி நான்கு கோடி தேவதைகள் இருக்கிறாங்க. இந்த ஸ்ரீ சக்கரம் ஒன்பது ஆவரணங்களை கொண்டது. ஆவரணம் அப்படின்னா பிரகாரம் இல்ல சுற்று அப்படின்னு பேர். இந்த ஸ்ரீ சக்கரத்தின் ஒவ்வொரு சுற்றிலும், அதாவது ஒவ்வொரு ஆவரணத்துக்குள்ளேயும் ஒரு முத்ர தேவதை, ஆவரண தேவதைகள், யோகினி தேவதைகள், பரிவாரம் தரும் சக்தி தேவதைகள் மற்றும் சித்தியை தரும் அனிமா, லகிமா, மகிமா, ஈப்சித்வ, வசித்வ, பிரகாமிய, புத்தி, கிச்சா, பிராப்தி ஆகிய ஒன்பது சித்தி தேவதைகள் இருக்கிறாங்க. இந்த பௌர்ணமி தினத்தன்று இந்த ஒன்பது நவாவரண சுற்றுக்கும் ஒவ்வொரு சுற்று வீதமாக சிறப்பு பூஜைகள் வந்து செய்வாங்க. ஒன்பது சுற்றுகளுக்கும் பூஜை நடக்கும்போது சங்கு தீர்த்தமும் இடம்பெற்றிருக்கும். ஒன்பது ஆவரணத்திற்கும் பூஜைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிந்து ஸ்தானத்துல வீற்றிருக்கும் காமாட்சி அம்பிகைக்கு ஆராதனைகள் நடத்தப்படும். இதுதான் நவாவரண பூஜைன்னு சொல்லுவாங்க. இந்த பூஜை மிகவும் சிறப்பானது, விசேஷமான பலனை தரக்கூடியது. நன்கு உபதேசம் பெற்றவர்கள் தான் இந்த பூஜையை செய்ய முடியும். நவாவரண பூஜை அளவிற்கு அரிய பலன்களை வந்து ஏழை எளியவர்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் பெற வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல காமாட்சி அன்னை முன்பு ஸ்ரீ சக்கரத்தை ஆதிசங்கரர் வந்து பிரதிஷ்டை செஞ்சிருப்பாரு. இந்த ஸ்ரீ சக்கரத்தை சாதாரணமாக தரிசனம் செஞ்சாலே பலன்கள் வந்து சேரும். அப்படி இருக்கும்போது புனிதமான பௌர்ணமி தினத்துல ஸ்ரீ சக்கரத்தின் ஒன்பது சுற்றுகளிலும் உள்ள தேவதைகளுக்கு பூஜைகள் நடப்பதை கண்டு தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா கோடான கோடி பலன்கள் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம ஸ்ரீ சக்கரத்தை சுற்றியுள்ள கவசங்களில் அஷ்டலக்ஷ்மிகளும் விற்றிருக்கிறாங்க. அதனால அந்த அஷ்டலக்ஷ்மிகள் நமக்கு அருள்பாலிக்கிறாங்க. இந்த ஸ்ரீ சக்கரத்துல இருந்து பெறப்படும் குங்குமத்துக்கு எல்லையற்ற சக்தி இருக்கு. இந்த குங்குமத்தை பெற்ற பிறகு நவாவரண பூஜையில படைக்கப்பட்ட சங்கு தீர்த்த பிரத பிரசாதத்தையும் நீங்க வந்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க பெரிய பாக்கியசாலினே சொல்லலாம். அவ்வளவு மகிமை வாய்ந்தது. உங்க வீட்டுல ஸ்ரீ சக்கரம் இருக்கு அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் பௌர்ணமி தினத்துல கண்டிப்பா குங்குமத்தால அர்ச்சனை பண்ணி நீங்க வழிபாடு செய்யுங்க. இல்ல உங்க காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னா இப்போ நான் இந்த சொன்ன வழிபாட்டை தவறாம அந்த பூஜையை பார்த்துட்டு பலன் பெறுங்க. கண்டிப்பா இது ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு, நிச்சயமா கைமேல பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.